ஆறாம்புலி நன்னாடு தூத்தி பொலி அளத்தும் தொட்டி என்றாட்சியமாம் மலையாள நாடு மட்டடங்காட்சிமே பெற்றால் பிராமணத்தி ஆரிய நாடு வேறிட்டான் ஆரியரும் வளர்த்தான் வைராவி கருப்பையா அந்த மலையாள சீமையிலே உங்களை வைத்தான் தான் காப்புலியன் ஆண்டான் வைராவி ஆதரித்தான் தொட்டியன் ஆண்டு வருங்காலம் அஞ்சு ரெண்டேழு ஐயன் பந்தி அடக்கம் இருபத்தி ஒன்னு இருபத்தோர் பந்தி அறுபத்தோர் சேனலா அதை அடக்கி அரசாள ஆதி தளவராம் அந்த ராணுவத்துக்கதிகாரி ஆதி பிரமணையனார் அவருடைய கம்ப செலுத்தி அரசாள ஐயங்கம்பையிலே கருப்ப முதல் பந்தி எல்லாம் காப்புலிய நாடு கண்டு குடியிருந்த கள்ள மழை எங்கள் கருத்தில் வந்து நின்றுவாய். தொட்டியங்களை வைத்தாள் நாளையில அவன் வரம்பு மிக தவறி நடந்ததினால் காப்ப கருவறுத்து மலையாள நாட்டில் கருப்பையானி கம்பளத்தை வேறறுத்தாய். தோப்ப கருவறுத்தாய் வைராவி வீட்டில் தொட்டியன சீர்குலைத்தாய். அகரங்கருவறுத்தாய் ஆரிய நாடு அக்ரஹரங்கொள்ளையிட்டாய். பாப்பார் குடிய மலையாளஞ்சிமே பரச்சேரியாக்கி வைத்தாய். அமனுக்கு கொட்டமுத்து ஆரியஞ்சிமே அள்ளி வித விதைத்தாய். காடு வெட்டி முள்ளொதுக்கி கருப்பாணி தாராள வீடு காஞ்சிவனம் உண்டு பண்ணி செடி வெட்டி முள்ளொதுக்கி திண்டிவனம் உண்டு பண்ணி கொட்டமுத்து தான் பரப்பி அவன் கோட்டை நனச்சீர் உழைத்தாய். மூணு மாத சூடிதன முத்து கருப்பேணி சூடுதன பெரிய கருப்பேணி அன்புடனே கொள்ளையிட்டாய். நிலவது சூடுதன குறவதுராக்கி வைத்தாய். இது பொல்லாத தெய்வம் என்று தொட்டி என்ன மலையாள நாடு போத்தி வளர்க்காதபடி அடங்காத தெய்வம் என்று அப்பவே உங்க அருமை அறிந்து ஆதரிக்க மாட்டாதபடி உணமோதறிந்து மலையாள நாடு கொண்டணைக்க மாட்டாமல் வகையோ தெரிந்து உங்களை வச்சால மாட்டாதபடி என்ன நான் செய்வோம் என்று நாமளுடவம் சர்ச்சையும் சிக்கிதென்று சொல்லி சாமி செய்கின்ற துன்பவனால சகிக்க முடியாதபடி இத மலட்டாத்தில் தள்ளுனமானால் மறுதேசம் செல்லாது, பாலாரில் தள்ளினம் என்றால் பரதேசம் செல்லாதென்றெண்ணி எந்த ஆறில் தள்ளுவோம் என்று கொட்டி எங்கா புளிய என்று நான் சிந்தையில வஞ்சரஞ்சூரு வெறுத்த வருஷ மலையாளம், சாமிகள் வெறுத்த சமத்த மலையாளம், தெய்வங்கள் வெறுத்த திரண்ட மலையாளம், தம்பூனி கேள்வி சொல்லும் கனத்த மலையாளம், தொடர் குறிபாடி வரும் சொங்கு மலையாளம், இனி முடியாதென்று சொல்லி மந்திரங்கள் உருவேத்த ஓரெழுத்து மந்திரம் ஒன்பது எழுத்தச்சரம், ஈரெழுத்து மந்திரம் ஆரிய நாடு இருபத்தோர் அச்சரமாம், மூணு எழுத்து மந்திரமாம் மலையாளஞ்சீம முப்பத்தோர் அச்சரமாம், நாலெழுத்து மந்திரம் கருப்பா நாற்பத்தோர் அச்சரம், அஞ்செழுத்து மந்திரம் ஐம்பத்தோர் அச்சரம் அனுமான் சக்கரம், ஆறெழுத்து மந்திரம் அறுபத்தோர் அச்சரம், ஏழெழுத்து மந்திரம் எழுபத்தோர் அச்சரமாம், எட்டெழுத்து மந்திரமாம் தொட்டிய நாடு எண்பத்தோர் அச்சரமாம், ஒன்பது எழுத்து மந்திரம் தொண்ணூத்தி ஓர் அச்சரம், பத்தெழுத்து மந்திரம் நூத்தி எட்டு உருவாரங்கருப்பா உங்களுக்கு அவன் போட்டது ஆயிரத்தெட்டு அச்சரமாம். அச்சரத்தை பார்த்து பச்சுயுடனே வந்த எழுந்து பட்டு நூல் போட்டு பச்சை களையங்கட்டி கட்டினான் மந்திரம். அவனுடைய மந்திரத்தை என பெற்ற கருப்பே நீ இடது காலால் எத்தி விட்டாய், களைய உடைதா கட்டுன மந்திரம் பூநூலெல்லாத்து தளர்ந்து அச்சரமே ஆகுதென்று தொட்டி என் ஆக இதை நாம வைத்திருந்தால் மோசமென்று அருமை அறிந்து ஆதரிக்க மாட்டாமல் வலையோ தெரிந்து வச்சால மாட்டாமல் உணமோ தெரிந்து மலையாள நாடு உங்களை கொண்ட நினைக்க முடியாதபடி பனிரெண்டு ஓர் வருஷம் பாரமழை இல்லாம பஞ்சமது போன காலம். பதிமூணாவது வருஷம் ஒரு மாமாங்கங்கன்று பஞ்சமதுதான் விலகி ஆளா இது நமக்கு செல்ல சமயம், எங்கும் மழை இல்லாதபடி இருந்த காலம். கருப்பா இந்த தெய்வங்களை எப்படி உங்களை நான் கடத்துவது என்று சொல்லி என்று நான் சிந்தையிட பிளந்து மலையாள நாடு முத்து வர்ண பெட்டி செய்து பாக்கு மரம் பிளந்து மலையாள தேசங்கருப்பா உமக்கு பஞ்சவர்ண பெட்டி செய்தான். தேக்கு மரம் பிளந்து ஆரிய நாட்டில் ஒரு சித்திரவர்ண பெட்டி செய்து ஆல மரம் பிளந்து அழகு வர்ண பெட்டி செய்து கட்ட பிளந்து கருவள பெட்டி செய்து நாணல் பிளந்து நலமுடனே பெட்டி செய்து வைர மரம் பிளந்து பெரிய கருப்பே வேக்கருப்பு உங்களுக்கு வாழ பெட்டி செய்து அச்சனமே கருவள பெட்டி செய்து ஐந்து கருப்பனையும் கட்டினான். அந்நேரம் கட்டி சுருட்டலே வேணும் என்று கருத்திலேதான் நினைத்து பச்சரிசிதான் கொளித்து பால் பொங்கல் வைத்து தேங்கா வளம் பரப்பி ஆரியன் நாடு தீபதூபமே கொடுத்து சக்கர பொங்கல் சம்பா தழுக வைத்து இருபத்தோர் சாமி அறுபத்தோர் சேனதளம் பந்தியுள்ள தெய்வங்களுக்கு இருபத்தோர் இளவிரித்து சாதம் அதுதான் சமைத்து சமைத்து படைத்து பல்லாயமுந்தான் பரப்பி தழுகை உங்க வரட்டும் என்று உன்னதழுக உங்க இது தீவாரணை முடிக்க தெய்வமே திருவளமே இது என் கடைசி தீவார்த்தனை என்று சொல்லி கருவேல பெட்டிய அவன் கை போட்டு தூக்கி கடுகிறதான் எடுத்து கதம்ப கவர் போட்டு கருப்பையா உன் பெட்டிய கட்டிட்டானாரில கொட்ட கவுர் போட்டு மலையாள நாடு போருத்தான் பெட்டி தன்னை சார கவுர் போட்டு சரியாகவே இருக்கி நீல கவுர் போட்டு அந்த சமயம் உன்னே நீதமுடனே இருக்கி கட்டி சுருட்டி கால நேரமாகுதென்று கருவேல பெட்டி தனவன் தூக்கி ஏமமான் சாமயல குடுங்க நேரம் ஈழகந்தி வேலை நஞ்சு தின்று நஞ்சிறக்கு நடிச்சாம வேலை உன்னுதின்னு ஊரோடுங்கு ஒரு சாம வேளையில் வாதிச்சாம வேலை இது நமக்கு நல்லதோர் வாய்ப்பு என்று சொல்லி அவன் வெட்டியே தலையிலே தான் தூக்கி ஆரியனும் தான் சுமந்து வளம்புரி சங்கெடுத்து வாயில் வைத்து தான் ஊத வைராவி மதியில் ஆரியனும் தங்கு சத்தம் தான் கேட்டவுடன் வெட்டியை தூக்கி அவன் வெகு ஜல்தியாயிட்டான் நடந்து அண்ணா நட நடந்து ஆசாரமாயெழுந்து வண்ண நட நடந்து வளநதி கரையோர நின்று ஏறிட்டு பார்த்தான். கங்கை சிந்து துங்கை யமுனை கோதாவரி கிருஷ்ணா அரங்கம் ஸ்ரீரங்கம் கொள்ளடங்காவேரி காவேரி பெருக்கெடுத்த இப்படி சபதி அப்ப கூடத்தான் கல்யாணி குடமுருட்டி மஞ்ச நதி வைக நதி ஏழாறாம் பாலாறு அந்த சமய ஏழாறும் பாலாறாய் வருகிறென்று இரண்டு கருகருத்து ஏழு மேகமும் ஒன்றாகவே கூடி எங்கும் மழை இல்லாதிருந்த காலம் இந்திரன கோரி எண்ணி தவம் புரியையில இந்திரன் வர்ண பகவான வாகாத வருஷிக்கும்படி ஏவிவிட அப்ப கருக்கூடி மின்னல் கலந்து மழையோடு மருண்டு உண்டி மழை எதுவும் மாறாதுதான் பொழிய மாய மழை வேங்கு மழட்டாறு தண்ணி வர ஈழமும் கொங்கு எதிர்த்து மழை பொழிய கொங்கு மழை பொழிய கருப்பாவும் கொட்டி வரும் பாரு அந்த குடவனார் தண்ணி வர மத்தாறு பெருகி மலட்டாறு தண்ணி வர தார மழை பொழிய சரியான வெள்ள வர வண்ண மழை பொழிய கருப்பாவும் பெட்டி வரும் பால அந்த வருஷ நாடு தண்ணி வர வருஷ நாட்டு தண்ணியிலே உங்களை வச்சால மாட்டம் என்று அப்பவே தொட்டியனும் தெய்வமே திருவளமே பல்ல மகனாண்டிட்டால் என்ன பறைய மகனாண்டால் என்ன கல்லருடவம் வணிகர் வைசியர் செட்டி மகனாய ஆராண்டால் என்ன என்ன என்னவென்று உன் பெட்டியில தூக்கி மலையத்துவ சங்காரம் ஆனாலையும் பொன்னலை அளமும் அதை வருகையில பொன்னலையின் மேலே எந்த நாடு போனாலும் போவென்று மலர கருப்பா மட்டடங்கா கருப்பு முத்து கருப்பே உன் பொட்டியன தூக்கி இழுத்து தள்ளி நான் தண்ணீரே வருகிறாம் வெட்டி வைகை நதி ஆறு வளநதியில் வருக முன்னூறு பாலமா கருப்பன் பெட்டி குடவரைந்தான் கடந்து அது பண்ண அள்ளி நாடுத்ததாம் பொம்பே அழகு நல்ல தேவாரம் பண்ணப்புறம் பாளையம் மலையாளி வெட்டி வாங்காய் வழி நடந்து சின்னமனூரா சித்தாருந்தான் கடந்து உடலூர் கம்பமா கருப்பையாவும் பெட்டி குதித்து விளையாடி வரா. பெரிய உளமாம் வீரவண்டியாறு சவுந்தர வண்டி நதி பெட்டி விளையாண்டு வர கருப்பன் பெட்டியை கண்டு உலகங்கை போல நாம இதை வைத்தாள முடியாது என்று பழையபடி உதரன் பெரிய உளந்தாழ்வாய் வைகக் கரையில் பெருமையுடன் தள்ளிவிட விளையாடி பெட்டி வர சித்தனையாம் பேரனே சின்னப்ப நாயக்கன் பட்டி மலையாளம் பெட்டி சீறி வழி நடக்க தெய்வதளம் பொருந்து தாமுதளவாச அன்னராமுவாச தேவதானப்பட்டி மூல கருப்பையாவன் பெட்டி அடுத்து வருகிறான். விளாந்து அகப்பட்ட சின்ன வேளாம்பட்டி பெரிய வேளாம்பட்டி முந்த சேந்தராம்பட்டி செம்படவன் பார்த்து பணமுள்ள பெட்டி என்று அவன் பைய பாங்கா எடுக்கையிலே அவன் மனையில் கொண்டு வைக்க மட்டு கடங்க கருப்பன் உடன் சோன குட்டி வேட்டையாட கன்னியர்கள் வேயாட இதை வைத்திருந்தால் ஆபத்து எங்கேயாவது கொண்டு வாழாக தள்ளிவிடு என்றார். ஊரார் திரண்டு விளாம்பட்டி மக்க ஒக்க பேசியதால் விளாம்பட்டி முந்தல் விட்டு கருப்பன் வெட்டி வெகு வினோதமாய் கடந்து பழையபடி தூக்கி வல்லவரங்க பெருமாள் தரவாச வாய்த்தவர் தூதர் அனுமார் கோயில் படித்துரே அத்தாசமாய் அவன் அன்பாக கொண்டு வந்து அங்கிருந்து தள்ளிவிட அடுத்ததாம்பட்டி அணப்பட்டி முந்தா குருவி துறப்பாரா கற்பையாரம்பட்டி குருவு இருந்த குருவித்துறையல்ல கொண்டாடிய வருக. மன்னன் என்ற பாண்டியன் கால் பாத அடியெடுத்து வைத்த அந்த மன்னாடி மங்களஞ்சால மலையாளம் பெட்டி மருவி வழி நடக்க கண்டார் மணி பெட்டி கணக்குடன் என்று வைத்தார். பழையபடி பெட்டி பாங்காக கிளம்பி வருகிறாம் பெட்டி இருப்பாடி பாறைய வழி நடந்து கருப்பட்டி முந்தா கருப்பனுட கொட்டி கடந்தான் நேரம் செங்கரச்சால பண்ணி முட்டி ஓட பழையமடக்கேணி பதினெட்டு முக்காணி பார்த்து வழி கூடி வடகரையும் தெங்கரையும் அகிலாண்டேஸ்வரர் கோவில் தங்கர மூலவிட்டு முன்னே சுழித்து மலையாளி பெட்டி முள்ளிப்பாளையங்கடந்து இளங்காடி வாச இருபத்தோர் பேர் இருந்து விளையாடி எல்லாம் பெட்டி அந்த சுவரன் வகுத்த சுவரவந்தான் படித்துறை மாரிதளவாச சப்பாடி கொண்டு உரிய சக்தி சனக ஓட்ட விட்டு தாண்டது ஒட்டி தச்சன் வகுத்த தச்சம் பத்து எல்லா சித்தி விநாயகர் கோவில் அந்த சிறப்பாய் அது கடந்து ஏறி வழி நடந்து சமணர் சம்பந்த மூர்த்தி நாயனார் ஏறு அகங்கொண்டவித்த திருவேடகமுண்ட ஏடகநாதர் கோவிலீஸ்வரனார் தலவாசல் தேர்ந்தது இந்த நூறு திருவேடகமும் சம்பந்தமூர்த்தி நாயனார் இல்லை ஏடகவாச எதிர்த்து கிளம்பி சமணரை கழுவிலேத்திய மேல கழுவு மேல காற்பாலம் பழையபடி துறையாம் பாம்ப துறை கடந்து கொடியோடி செடிதளிர கொடிமங்குளம்பார கருப்பம் பொட்டி கொண்டாடிய.